இன்னைக்கு நம்ம வீட்டில் நம்ம வீட்டு கோழியை தான் இன்னைக்கு வந்து நம்ம பிரியாணி பண்ண போகிறோம். சரி, வெளியில் ஏன் போய் வாங்குவானேன்னு சொல்லி நம்ம வீட்டு பண்ணையிலேயே பிடிச்சாச்சு. இவர் தான் அவரு. வீட்டில் க்ளீன் பண்ண மாட்டேன், கடையில் கொடுத்து போயிட்டு க்ளீன் பண்ணி வாங்கிட்டு வந்துடுவாங்க. ஆனாலும் க்ளீன் பண்ணி சமைக்கிறதுக்கு மனசே இல்லை. எல்லாம் அழகா இருக்குது, எவ்வளோ க்யூட்டாக இருக்குது அப்படின்றாங்க பாப்பா.
அழகா இருக்குதுன்னு ஷோகேஸ்ல வச்சுக்கோ. ம்.
அழகா இருக்குதுன்னு ஷோகேஸில் வச்சுக்கணுமா? கஷ்டமாக தான் இருக்குது. இருந்தாலும் சரி, எவ்வளோ வருஷம் ஆயிடுச்சு, ஒரு வருஷம் மேலவே ஆயிடுச்சு. நம்ம வந்து இந்த நாட்டுக்கோழியெல்லாம் சாப்பிட்றதே கிடையாது, விட்டாச்சு. ஒரே ஒரு டைம் கடையில் சாப்பிட்ருப்போம் ஊருக்கு போயிட்டு வர்றப்போ, அவ்வளோதான். அதுக்கப்புறம் இப்போ தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம் வாங்க பார்க்கலாம்.
கோழி வந்து பார்த்தீங்கன்னா லைவ் வெயிட் வந்து ரெண்டு கிலோ இருந்தது.
ம்
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒன்று முந்நூறு இருந்தது க்ளீன் பண்ணி போக.
க்ளீன் பண்ண போக
இது வந்து பிரியாணிக்கு, இது கொஞ்சோண்டு கிரேவி.
பிரியாணிக்கு கிரேவி, நைட்டுக்கு தோசைக்கு இல்லைன்னா சப்பாத்திக்கு.
ம் எதனா ஒன்று செய்கிறாங்க போல்.
சப்பாத்திக்கு ஆமாம், சப்பாத்தி சப்பாத்திக்கு இது நைட்டுக்கு, இது மத்தியானத்துக்கு வந்து பிரியாணி. அதுக்கு தேவையான பொருள் ம்
புதினா,
கொத்தமல்லி, புதினா, தக்காளி, வெங்காயம் இருக்குது வீட்டில். பிரியாணி மசாலா மட்டும் ஒன்று வாங்கியிருக்கிறேன். தேங்காய் தேங்காய் வந்து அது குழம்புக்கு, பிரியாணிக்கு இல்லை.
தேங்காய் தேங்காய். ம்
அவ்வளோதான், மீதிலாம் இருக்குது வீட்டில். நானே அரைச்சி வச்ச பிரியாணி மசாலா வேற இருக்கு.
இந்த மூணு முட்டை இன்னைக்கு முட்டை தோசைக்கு.
ஆமாம்,
ம்
இதில் வந்து கொஞ்சம் பிரியாணி மசாலா இருக்குது, இதுதான் போடுவேன். அது லைட்டாக தான்.
தங்கமான தங்க பிரபு அவர்களின் மசாலா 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 திண்டுக்கல் மசாலா.
ஆமாம், அண்ணாவுடைய மசாலா இது. அது கம்மியாக தான் அரைச்சிருக்கேன், அதனால கொஞ்சம் கம்மியாக. ஆமாம், இந்த வருங்க பார்த்தீங்களா, கம்மியாக தான் இருக்குது. ரொம்ப நாள் ஆச்சு அரைச்சி. நைட்டில் எங்கள் வீட்டுக்கு பாம்பு வந்துட்டு ஃப்ரெண்ட்ஸ். அந்த பாம்பை பார்த்த பயத்துலேயே எனக்கு தூக்கமே வரல. நைட்டெல்லாம் ஒரே பயமாகவே இருந்தது. தவளையை பிடிக்கிறதுக்காக வந்தது பார்த்துக்கோங்க. அது தவளை எங்கெல்லாம் ஓடுதோ பாம்பு எகிரி எகிரி குதிச்சு ஓடுது. அப்புறமா அது என்ன பாம்புன்னு பார்த்தீங்கன்னா கட்டுவிரியான்னு சொன்னாங்க எங்கள் மாமனார். ஆனால் பாம்பு ஒன்றும் ரொம்ப பெருசு கிடையாது, கொஞ்சம் மெல்லிசாக தான் இருந்தது. இருந்தாலும் அது அப்படியே என்னமோ அந்த படத்தில் பார்க்குற மாதிரி தாவி தாவி வந்தது. எனக்கு பயத்தில் நைட்டில் தூக்கம் வரல. அதனால் இன்றைக்கி சண்டே காலையில் நாங்கள் வந்து எல்லாருமே சீக்கிரமாக எந்திரிச்சிட்டோம். என்றைக்கெல்லாம் நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுத்து எந்திரிக்கணும்னு நினைக்கிறோமோ அன்றைக்கி தான் வந்து சீக்கிரம் முழிப்பு தட்டும் இல்லையா? அதனால் அந்த பாம்பு பயத்தில் நான் வந்து சீக்கிரம் எந்திரிச்சிட்டேன். நம்ம வீட்டில் எப்போவுமே மீன் தான் ஃப்ரெண்ட்ஸ் சமைப்போம்.
கறி வந்து எடுத்தால் கூட மட்டன் எடுப்போம், வெளியிலேருந்து கடையிலேருந்து வாங்குவோம். அது அரை கிலோ அந்த மாதிரி டைமில் வந்து நம்மளுக்கு வந்து ஈஸியாக சாப்பிட்ருவோம், ஒன்றும் பிரச்சனை இருக்காது. மதியத்தோட காலியானாலும் ஒன்றும் நைட்டுக்கு வேறு ஏதாவது கூட செஞ்சுப்பேன், அந்த மாதிரி சமைப்பேன். இது வந்து சரி ரொம்ப நாள் ஆச்சு நம்ம வீட்டிலையே நம்ம வந்து நாட்டுக்கோழி வளர்த்துக்கிட்டு நம்ம வந்து நாட்டுக்கோழி சாப்பிடவே மாட்டேங்கிறோமேன்னு தோணுச்சு. சரி மழை நேரம் தான், குளிர் நேரம் தானே, நம்மளுக்கு ஒன்றும் பண்ணாது நம்ம உடம்புக்கு, ஓகே அப்படி சொல்லிட்டு தைரியமாக சாப்பிட்றேன் ஃப்ரெண்ட்ஸ். கறி வந்து நல்லா நல்லா நிறையாவே இருந்தது. அதான் சொல்லியிருந்தேன் இல்லையா, நிறையா இருந்தது. எங்களுக்கு அது நிறையா தான். நாங்கள் வந்து அவ்வளோவா ஒன்றும் பெருசாக ஒன்றும் கறி வந்து விரும்பி சாப்பிட மாட்டாங்க. அப்படியே மதியம் ஒன் டைம் நல்லா சாப்பிட்டோன்னு வைங்களேன், அதுக்கப்புறமா நைட்டுக்கு வந்து ரொம்ப யாராக இருந்தாலும் அப்படி தானே, நைட்டுக்கு வந்து தெகிட்டுனாப்புல ஆகும். இருந்தாலும் இது வந்து கறி நிறையா இருக்கேன்னு சொல்லிட்டு தான் பாதி கறி பிரியாணியும் நம்ம கொஞ்சமாக கிரேவி மாதிரி வச்சு சரி சப்பாத்தி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பிளானு. குழம்பு ரெடி ஆகிடுச்சி. பிரியாணிக்கு தான் எல்லாம் அது செஞ்சிட்ருக்கிறேன். அதெல்லாம் நம்ம க்ளீன் பண்ணி எல்லாம் இது பண்ணவே நே நேரம் ஆயிடுது. ஒவ்வொன்றும் இஞ்சி பூண்டு ரெடி பண்ணணும், கொத்தமல்லி புதினா எல்லாம் க்ளீன் பண்ணணும் இல்லையா. அவங்க வந்து காலையிலேயே அதனால் நீ சீக்கிரமாக வேலையெல்லாம் முடிச்சிரு அப்படின்னாங்க. எங்கேயும் வெளியே போகிறீங்களான்னு நினைக்கிறீ நினைப்பீங்க. இல்லை இல்லை, எங்கேயும் இந்த வாரம் வெளியில் போகல ஃப்ரெண்ட்ஸ். போகிறதா இருந்தது, அது வந்து கேன்சல் ஆகிடுச்சு. இல்லைனா அந்த விலாகும் இதில் சேர்த்து எடுத்துருந்துருப்பேன். ஆனால் போகலை, வெளியில் எங்கேயும் போகலை. நம்ம வந்து இன்னும் பால் காய்ப்பு இருக்குது இல்லையா, ஃபங்க்ஷன் இருக்குது, அதுக்கு ரெடி ஆகணும்ல, இன்னொரு மூணு நாள் தானே இருக்குது. அதனால் வந்துட்டு எங்கேயும் வெளியில் போகல. இன்றைக்கி நம்ம வீட்டில் சமையல், நம்ம நல்லா சாப்பிட போகிறோம். மதியம் முடிஞ்சால் கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுக்க போகிறேன். அப்படி இல்லைன்னா லைவ் வந்துடுவேன் இல்லையா, பார்ப்போம். பிரியாணினா நல்லா சாப்பிடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் சமையலில் வந்து கொஞ்சம் நான்வெஜ்லாம் நான் கம்மியாக தான் சமைப்பேன். மீன் நல்லா செய்வேன். ஆனால் எனக்கு கறி அந்த மாதிரி இதில் வந்து எனக்கு நான் அதிகமாக சமைக்கவே இல்லைன்றதுனால எனக்கு வரலையா என்னன்னு தெரில, கம்மியாக தான் சமைப்பேன். இதிலே கூட ஒரு சில மசாலாலாம் போடுவோம் பாருங்கள், அதெல்லாம் வந்து எனக்கு நம்ம தெரியும், தங்க பிரபு அண்ணா தெரியும் உங்களுக்கெல்லாம், லைவ் வர்றவங்களுக்கு. அந்த அண்ணா சொன்ன பிறகு எங்கள் வீட்டில் வந்து நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லி பாப்பாவே சொல்லுவாங்க. இதில் வந்து நான் அந்த மசாலாலாம் நான் சேர்த்துருக்கேன். அண்ணா சொன்ன மசாலாலாம் நான் அரைச்சி வச்சுருக்கேன், அதில் தான் சேர்த்துருக்கேன். சேர்த்து போட்டோம்னா டேஸ்ட் வந்து நல்லா வருது, வேறு மாதிரி இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் செஞ்சு சாப்பிட்றோம். நீங்களும் சண்டே நல்லா ஸ்பெஷலாக செஞ்சு சாப்பிடுங்க. எங்கள் வீட்டுக்கு நீங்கள் சாப்பிட வாங்க. நான் செஞ்சுட்டேன். தயிர் ரைத்தாலாம் செஞ்சுருந்தேன், ஆனியன் ரைத்தாலாம் செஞ்சு வச்சுருந்தேன். ஆனால் அதை வந்து எடுக்கலை, வீடியோ வீடியோவில் எடுக்காமல் ஷார்ட் ஷேப்பில் எடுத்து வச்சுட்டாங்க. அதெல்லாம் வந்து ஆட் பண்ண முடியல. சரி ஓகே, இந்த விளாக் இதோட முடிச்சுக்கலாம். நம்ம அடுத்து ஒரு நல்ல விளாகில் சந்திக்கலாம். வாங்க எங்கள் வீட்டுக்கு மறக்காமல் பிரியாணி சாப்பிட வாங்க. சரி, ஆனால் நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. நான் சமைச்சிட்டு சாப்பிட்டுட்டு தான் நான் இதுக்கு வாய்ஸே கொடுக்குறேன்.
ஒருத்தருக்கு வச்சுட்டா போதாதா?
செம்ம டேஸ்ட்டாக வந்துருந்தது. எங்கள் வீட்டுக்காரர் சொன்னாங்க.